கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை. நீங்கள் உங்களை கூடவே பேச முடியாது. இந்த பாட்டுக்கு சரியாக விளக்கம் தெரிஞ்சிச்சானா நீங்கள் என்ன பண்ண முடியாது, உங்களை கூடவே பேச முடியாது. ஏன்னா நீங்களே உள்ளே ஒன்று வச்சுன்னுக்கிறீங்க, நீங்களே பேச ஒன்று ஆகுது, வேறு யார் கூட இல்லை, உங்களை கூடவே. எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் பேசவே இல்லை உங்கள் வாழ்நாளில். எது தேவையில்லையோ அதை பேசினே தான் இருந்தீங்க. எது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையோ அதை என்ன பண்ணவே இல்லை, நீங்கள் பேசவே இல்லை. எது தேவையில்லையோ அதை தான் என்ன பண்ணுகிறீங்க, எப்போ பார்த்தாலும் பேசினே இருக்கிறீங்க. உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உளவு களமாமை வேண்டும். யாரோ ஒரு லூசுக்கு இருக்குன்னா தான் இதை எழுதியிருக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று தான் பேச முடியும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று தான் பேசணும் கூட. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. உள்ளே ஒன்று வச்சுக்கின்னு புறம் எப்படி தான் பேசணும், அப்படி தான் பேசணும். உடல் உறவு கொள்ளலாம் வரியான்னு கேட்கக்கூடாது. ஏன் உடல் உறவு கொள்ள வரியான்னு கேட்கலாமா? கேட்கலாமா கேட்கக்கூடாதா? ஆளை பொறுத்து. அப்படி தானே? சம்மந்தப்படாத ஆளாக இருந்தா அவங்க அவங்க தானே உனக்கு தெரியுமா? உன் மனைவிடத்துல நீ கேட்குறேன்னா கூட அவள் அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறாளா, ஏற்றுப்பாளா? அப்போ உள்ள உனக்கு அந்த உடல் உறவு கொள்ளணும்னு நினப்பு வந்தால் கூட அதுக்கு அவள் அதுக்கு தயாராகிறாளான்ற ஒரு கேள்வி கேட்டு தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் கூட முடியும். இப்போ உள்ள ஒன்று இருக்குது, ஆனால் புறம் என்ன தான் பேசுவீங்க? ஏன் ஏன் வேற ஒன்று பேசுவீங்க? அப்போ தான் அவன் மூடில் இருக்கிறாரா இல்லையான்ட்டு. ஒரு காஃபி குடிக்கிறீங்க, தடவி பார்ப்பீங்க, இல்லை மேலே கை வச்சு பார்ப்பீங்க. மனைவியாக இருந்தால் சொல்கிறேன் நான், பித்தியார சொல்ல. இல்லை கண் வச்சு பார்ப்பீங்க, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்பீங்க, தடவி பார்ப்பீங்க, இல்லை கட்டிப்பிடிச்சி பார்ப்பீங்க, முத்தம் கொடுத்து பார்ப்பீங்க. அப்படின்னா அவன் அடுத்தடுத்த ஸ்டெப்பு. ஆனால் உள்ள என்ன வச்சுங்கிறீங்க? உங்கள் புறச்செயல்லாம் என்ன, அதை சார்ந்து தான். ஆனால் அப்படியே வா, எப்படி தான் இருக்குது? உள்ளே ஒன்று வச்சுங்கிறீங்க, புறம் என்ன தான் பண்ணுகிறீங்க? ஏன் வேறு ஒன்று செஞ்சீங்க? என் உனக்கு இருக்கேன் எட்டுக்கிறான் இதை. உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார்னா உள்ள ஒன்று வச்சுன்னு வெளியே புறம் ஒன்று தான். ஏன் நேரடியாக பேச எப்படி முடியும் சொல்லேன்?
முடியுமா பாரு? யார்கிட்டயோ போய் ஏதோ ஒரு உதவி கேட்குறீங்க, நேராக போய் உதவி கேட்பீங்க, என்ன பண்ணுவீங்க? நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டு தானே. நீங்கள் கொடுக்கவே போனால் கூட என்ன பண்ணுவீங்க? வாங்குற மனநிலை வந்துச்சா, அவங்க வாங்குற சூழ்நிலைக்கு வந்தாங்களான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தானே கொடுப்பீங்க, சும்மாவே கொடுத்துருவீங்களா? அப்போ உள்ள ஒன்று வச்சுன்னு புறம் ஒன்று தானே பேசுவீங்க, அப்படியே பேசுவீங்களா? பேச முடியுமா? ஒன்று ஒன்றா ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார், சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்க, உண்மையாவா? உண்மையாவா கேட்டு பார்க்குறீங்க, அவருக்கு தேவைப்படுமான்ட்டு. கொடுக்குற மனநிலை இருந்தால் கூட முதல்ல என்ன பண்ணுறீங்க நீங்கள்? வேணுமான்னு. உள்ள ஒன்று வச்சுன்னுக்கிறேன்னா சோறு அவருக்கு போனோன்னா எடுத்து கம்முன்னு போட்டு வச்சிட வேண்டியது தானே. போன உடனே வாங்கன்ட்டு உட்காருங்கன்ட்டு தட்டு எடுத்து சோறு போட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தானே. ஏன் கேட்டீங்க? இன்கேஸ் ஒரு வானா என்ன பண்ணுவீங்க? இப்போ தான் சாப்பிட்டு வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்போனா தான் பண்ண நீங்கள் உள்ளே எதை வச்சுக்கிறீங்களோ அதை புறத்தே சொல்கிறதுக்கு அவருக்கு புரியுதா இல்லையா, அவருக்கு தேவையா இல்லையான்னு கேட்டு தான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் உள்ளே வச்சதியே பேசணும். அப்போ உள்ள ஒன்று வைத்து புறம் என்ன தான் பேசணும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வேற தான் இல்லைண்ணா புரியுதா? கரெக்ட் தானே நான் பேசுறது? யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டா சரியா இருக்குன்னு நினச்சதெல்லாம் உங்கள் தப்பு. உள்ள ஒன்று வச்சுன்னு புறத்தை எப்படி தான் பேசணும்? அப்படியே பேசினா ஒத்துக்கிறது யாருன்னா உண்டா? உங்கள் தேவைகள்லாம் சொல்லி பாருங்க பார்க்கலாம். சொன்னவன் உண்டான்னு கேட்குறேன் நான். கணவன் மனைவிக்குள்ளவே எல்லா விஷயத்தையும் சொன்னவன் உண்டா? சொல்ல முடியுமா? சாத்தியமா? அவ்வளோ தெளிவாக நீங்கள் வாழ்கிறீங்களா? முடியுதா? அப்போ உள்ளகிறதெல்லாம் நெஞ்சம் எல்லாம் காமம், உள்ளம் எல்லாம் ஆசை, உண்மை சொன்னால் என்னை நேசிப்பாயா, உண்மை சொன்னால் நேசி. பொண்டாட்டியோ புருஷனும் போய் நிற்கிறீங்க, ஒரு ஆள் நல்லா இருக்கிறான், பொண்டாட்டி உங்ககிட்ட சொல்கிற செம்மையாகிறாயான்னு ஒத்துப்பியா? ஒத்துப்பியா? அதெல்லாம் பொருந்தாது. அப்போ பார்த்து தான் நம்ம இடம் பொருள் யாவல் எதுக்கு சொல்லி வச்சுக்கிறாங்க? இடம் கருதி, பொருள் கருதி, காலம் கருதி தான் என்ன பண்ண முடியும்? பேசணும். பொய் சொல்ல வேண்டிய இடத்துல பொய் தான் சொல்லணும். அங்கே உள்ள ஒன்று வச்சுன்னு வெளியே தான். ஏன்? அதான் மனித சமூகத்துக்கே அழகு. அப்படித்தானே? யாரோ ஒரு சாமியார், பொம்பளை சாமியார், இல்லைங்க என்னால் சும்மா இருக்க முடியல, அரிப்பு எடுக்குது, நான் ரெண்டு புருஷனோட வாழ்ந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு எனக்கு மூணாவது ஆள் தேவைப்படுதுன்னு சொன்னால் ஒத்திப்பியா? அவளாண்ட ஆசி வாங்க போவியா? வெறியாயிட்டுக்கிறேன், அனுபவிச்சு அனுபவிச்சு என்னால் சும்மாலாம் படுக்க முடியல, யாரோ ஒருத்தர் கால் போகிறதுக்கு வேணும் பக்கத்துலன்னு கேட்டால் ஒத்துப்பியா நீ? ஊர் பரிமாற்றம்னா ஒத்துப்பல்ல. அப்புறமா என்ன? அப்போ உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று தான் பேசணும். உள்ளே வச்சுங்கிறவங்க கூட பேசணும்னா அந்தளவுக்கு நேர்மையாக யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு தான் ஓட்டுக்கிறான் பொழுது ஒருத்தர். உள்ளே ஒன்று வச்சுன்னு புறம் ஒன்று தான் என்ன பண்ணா? ஏன்?
என்னப்பா யாருக்கு? அப்போது உள்ள ஒன்று வந்து புறம் ஒன்று பேச விடனா அவுத்து போட்டு தான் தெரியணும். எல்லாரும் எப்படி தான் தெரியணும்? உள்ள ஒன்று வச்சு வேறு ஒன்று தானே காமிச்சிக்கிறீங்க, நல்லா இருக்கிற மாதிரி பாஞ்சு கிஞ்சி வச்சு. அப்போ என்ன கிடையாது, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறது. யாரோ ஏதோ சொல்லிட்டா நீங்கள் பாட்டு கேட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? அதை மனப்பாடம் பண்ணி படிச்சுன்னுக்கிறீங்கன்னா சும்மா சும்மா சொல்கிறதுக்கு எதை வேணால் படிச்சுக்கிடுங்க, எதனா பண்ணுங்க, பேசினுங்க. உண்மை அதில் இல்லை, அது ஒரு அம்பக்கான விஷயம். எல்லாத்தையும் என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க, தப்பு. அப்படி தானே? உள்ள ஒன்று வச்சுக்கின்னு இன்னும் உனக்கு குசு விட்டு சொல்லுவீங்களான்னு கேட்குறேன் நான். சிரிக்கிறதுக்கு இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். ஒத்துக்கிறதுக்கு ஆளுக்கு தான் என்ன? லூஸு சொம்மனா பேசிக்கிறானுங்க. இப்படிலாம் என்ன பண்ணாதீங்க. பொண்டாட்டி எல்லாத்தையும் சொன்னால் ஒத்திப்பியா, இல்லை புருஷன் எல்லாம் சொன்னால் ஒத்திப்பியா? இல்லைம்மா நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஒரு ஃபிகர் இருந்தது, பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்று இருந்தேன், அதனாலே காஃபி இறங்கி குடிச்சிட்டு வந்தேன், அவளும் காஃபி கடைக்கு போயிருந்தா பார்த்துன்னு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் என்ன பண்ணுவா? சும்மா பார்த்துட்டு மட்டும் தாண்டி வந்தேன், நீ தான் என் வாழ்க்கையில் உண்மையானவன்னு சொன்னால் கூட ஒத்துப்பானான்றேன். உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவியை தாண்டி போக மாட்டான், சாதாரணமாக சொல்கிறேன். ஆனால் ஒரு ஆணுக்கு பார்க்குறது இதெல்லாம் இயல்பு, எல்லாரையும் பார்ப்பான். ஒன்றே நான் எல்லாரையும் பார்த்தேன்னு சொன்னால் அந்த மாதிரி என்ன பண்ணுவா? வசதியான பொண்ணுன்னா உடனே டைவர்ஸ் கேட்பா, ஏழையான பொண்ணுன்னா என்ன பண்ணுறது, சகிச்சிப்பா. ஆனால் ஒத்துப்பாலா என்ன? ஒருத்தி சகிச்சிப்பா இல்லை டைவர்ஸ் போவாளே தவிர ஒத்துக்கணும் உண்டா என்ன? பார்த்தா பார்த்துக்கணும்னு சொல்கிற உண்டா என்ன? கிடையாது. இந்த சமூகத்தில் அப்படி கிடையாது. அப்புறமா எப்படி அதை உள்ளே வச்சுன்னு புள்ள புறம் ஒன்றெல்லாம் புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? பிள்ளைக்கு ரெண்டு முட்டை செஞ்சு வச்சுக்கிறா தானே அம்மா தனியாக முட்டையை ஒழிச்சு வச்சுக்கிறாங்க தானே கண்ணி இதில் இன்னொரு படத்தில் ஆண் பாம்பு ஏதோ ஒரு படத்தில். ஆனால் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று தான் பேசணும், அப்படி தானே? இருக்கிற வேலையெல்லாம் சொன்னால் கோல்டு வியாபாரம் ஆகுமா? நான் இவ்வளோக்கு வாங்கினேன், எனக்கு 50 ரூபா கமிஷனு, என்ன பண்ணுங்க? அதில் ஒன்றா 5 ரூபா நான் குறைச்சிடுறேன்னா 50 ரூபா கமிஷன் 5 ரூபா தான் குறைப்பியா? 25 ரூபாய் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லு, என்ன புரியுதா? அதனால் என்ன பண்ண முடியாது. அது மாதிரிலாம் இருந்துட்டு எல்லாத்தையும் போய் கடைகன்னு ஓடி போய் அந்த அவுத்து காமிச்சார் சந்த இது படத்தில் கமலஹாசன். அந்த மாதிரி அவ்வை சண்முகியில் அவுத்து காமி மாதிரி அவுச்சு காமிச்சானா? உள்ளொன்று வைத்திருந்தார், புறம் ஒன்று சொன்னார் தானே. எப்போ சொன்னார் புறத்தை உண்மையை? நெருக்கமாயிட்டு பேர் இதுக்கு மேலேயும் பொறுத்துக்கு வேணாம் தான் என்ன பண்ணார்? அவுத்து காமிச்சார். அது வரைக்கும் தான் என்ன பண்ணியிருந்தார்? தூக்கின்னு போனார், என்னென்னோ பண்ணாரப்பெல்லாம் அவுத்து காமிச்சாரா என்ன? எப்போ அவுத்து காமிச்சார்? அவுத்து காமிக்க வேண்டிய இடத்துல மட்டும்தான் என்ன பண்ணா அவுத்து காமிக்கணும். எங்கே நீங்கள் உள்ளே வச்சுக்காமல் பேசணுமோ அங்கே மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணா பேசணும். அதர்வைஸ் எல்லாத்துலேயும் என்ன தான் பண்ண நீங்கள்? அதான் நாகரிகம், அப்படி தான் வாழணும். எது நாகரிகம்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறது தான் நாகரிகம். என்ன பண்ண முடியாது? நேரா சனி நேற்றுக்கு வந்துட்டேன், இப்போ தான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லுவியா? வந்ததை வந்துட்டீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஆறத்தாறு ரெண்டு பேர் தான் நம்ம தண்ணி குடிச்சிட்டு பேர் தான் நாங்கள் வெளியே கிளம்புனானுங்கிறோன்னு என்ன பண்ணுவேன்? வந்தோடனே வந்து ஏன் வந்து போய் என்ன சொல்லுவேன்?
உள்ளே என்ன வெளியே போகணும். பூட்டுற நேரத்துக்கு வந்தால் கூட என்ன பண்ணுவேன்? திறந்துட்டேன் வந்துட்டாங்களே என்ன பண்ணுவேன்? உட்கார வச்சு என்னங்க விஷயம் கேட்டு ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனாலும் பரவாயில்ல இருந்து என்ன பண்ணுவேன்? இது ஏன் நடக்குது? மனிதன்னாவே என்ன தான் பண்ணான்? உள்ளே என்ன இருந்தாலும் வெளியே அப்படியே பண்ணக்கூடாது. ஏன் தப்பு? அது அநாகரிகம். அது யாரோ ஒரு மிருகம் ஏதோ அறிவு வந்த மாதிரி நினச்சின்னு ஏதோ ஏற்றுக்குது. ஒரு லூசு மென்டலாக இருக்கும், யாருன்னு தெரியலையே. எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? தெரிஞ்சால் வச்சுங்க. ஆனால் உள்ள ஒன்று புறம் வந்து பேசுறதெல்லாம் சாத்தியம் இல்லை. நீங்கள் புரிஞ்சால் சரி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.